வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. எழுத்தாளர் பாவண்ணன் அவர்களின் காலத்தின் விளிம்பில்ன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு சொல்கிறதுக்கு. கதையை சொல்லட்டுமா? பூந்தோட்டம்னு ஒரு இன்டர்நெட்டில் ஒரு பத்திரிக்கை வந்துக்கிட்டு இருந்தது. அந்த பத்திரிகையில் நான் ஒரு கட்டுரை எழுதிக்கிட்டு இருந்தேன். அந்த கட்டுரையை ஏண்டா எழுத ஆரம்பித்தோன்னு நொந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இது வரைக்கும் ஒரு 10 வாரமாக தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு பிள்ளை கூட அதுக்கு ஒரு விமர்சனம் எழுதலை. அதை ஒருத்தரும் படிக்கிறாங்களான்னே தெரியல. சரி, அதை கூட நிப்பாட்டிடுவோன்னு நினச்சா கூட என்னவோ மனசு இல்லாமல் அதை தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம்தான். நான் எழுதுறத ஏதாவது ஒரு இடத்துல பிரசுரம் பண்ணணுன்ற ஒரு நிர்பந்தம். அடுத்ததாக அந்த இணையத்தில் வரக்கூடிய பத்திரிகையை நடத்திக்கிட்டு இருந்தவர் என்னுடைய நண்பர். இதை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. வார வாரம் அந்த பூந்தோட்டத்தில் வெளியிடப்படுற வாசகர் கடித குவியலில் இந்த கட்டுரை தொடரை பற்றி ஒருத்தருமே எழுதுனதாக தெரியல. இந்த கட்டுரை ஏன் வாசகர்கள்ட்ட போய் சேரலையா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் யோசிப்பேன். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் எழுதலையா அப்படின்றதும் ஒரு சின்ன குழப்பம் என்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தது. 11வது வாரத்துக்கான கட்டுரையை எழுதி முடித்தோடனே அனுப்புறதுக்காக இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்லேருந்து எனக்கு ஒரு லெட்ரு வந்திருக்குது, காமிச்சுது. முதல்ல ஏதோ ஒரு வரி முகவரியை வச்சு எழுதுனது யாராக இருக்கும்னு ஊகிக்க முயற்சி பண்ணேன். என்னோட மனசில் வழக்கமாக எனக்கு லெட்ரு எழுதுகிற நண்பர்களுடைய மின்னஞ்சல் முகவரி அத்தனையும் பழிச்சுன்னு மனசில் வந்து போச்சு. கண்டுபிடிக்க முடியல. ஒரு வித ஆர்வம் வர அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணேன். ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருந்தது அந்த கடிதம். பல ஆண்டுகளாக இலக்கிய அறிமுகம் உள்ளவராக தெரிஞ்சார். தொடராக வந்திருந்த 10 கட்டுரை பற்றியும் சில சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். அந்த மடல் பொதுவாக என்னை ஊக்கப்படுத்துவதாக இருந்தது. நன்றியை தெரிவித்து அவருக்கு பதில் அனுப்பினேன். அவர் பெயர் சந்திரன். எங்கள் நட்பு இப்படி தான் தொடங்குச்சு. பின்னாடி கட்டுரை வெளியானதும் ஒவ்வொரு வாரமும் அவர்கிட்ட இருந்து லெட்டர் தவறாமல் வர தொடங்குச்சு. ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவில் வேலை செய்கிறதா சொன்னார் அவர். ஒரு ஒரு லெட்டர்லையும் தினசரி வாழ்க்கையில் தான் கண்ட விசேஷமான செய்தி ஒன்றை எழுதி அனுப்புவார். ஸ்கூட்டரில் போகும்போது அவசரத்தில் தடுமாறி மரத்தில் மோதி கால் உடஞ்ச நிலையில் அனுமதிக்கப்பட்ட கிட்டார் வாசிக்கிற இளைஞன் ஒருத்தனை பற்றின குறிப்பை ஒரு லெட்டரில் எழுதியிருந்தார். ஒரு பூங்காவில் சிமெண்ட் பெஞ்சில் உட்காந்து தான் சேமிப்பு பையிலேருந்து ரொட்டி துண்டு ஒவ்வொன்றையாக எடுத்து ஆனந்தமாக தின்னுக்கிட்டு இருந்த பிச்சைக்காரனை ஒருத்தனை பற்றி ஒரு உதாரணம் எழுதியிருந்தார். தன்னோட வீட்டை பற்றியும் சுற்றுப்புறத்தை பற்றியும் ஒரு ஓவியம் மாதிரியே எழுதியிருந்தார். வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஜூவை பற்றி அவர் எழுதின தகவல்கள்லாம் ஏராளமானது. ஒரு ஒரு விலங்கின் கூண்டுக்கும் அவர் பெயர் சூட்டியிருந்த விதமே விசித்திரமாக இருந்தது. சிங்கத்தோட கூண்டுக்கு இடியோசையின் இல்லம், சிறுத்தையோட கூண்டுக்கு வேகத்தை துறந்த விவேகியின் வீடு, பஞ்சவர்ண கிளியோட கூண்டுகளுக்கு பறவைகளின் இசை கோயில்.
பெங்களூர் நகரத்தை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ஹூடின்ற கிராமத்தில் ஆஸ்திரேலியா என்ற பேரில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது தெரியுமான்னு ஒரு தரம் கேட்டிருந்தார். அந்த சமயத்தில் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரிஞ்சிருக்கலை. பிறகு உள்ளூர் நண்பர்களை விசாரிக்க தொடங்கினேன். பலருக்கு அதை பற்றி எந்த தகவலும் தெரியல. ஒருத்தர் மட்டும் அது முதியோர் இல்லம்னு சேவை மனப்பான்மை கொண்ட கொஞ்சம் பேரால் நடத்தப்பட்டு வருதுன்னு சொன்னார். திருமணமாகாத தன் சகோதரிகள் இருவரும் ஒவ்வொரு ஞாயிறு அன்றும் அந்த முதியோர் இல்லத்துக்கு போய் அங்கே தங்கியிருக்கிற முதியோர்களோட பேசியும் பழகியும் அவங்க தேவையை நிறைவேற்றியும் ஊக்கமூட்டி வர்றதாகவும் வழக்கமாக கொண்டவர்கள்னு சொன்னார். அந்த தகவலை அன்னைக்கு ராத்திரியே நான் சந்திரனுக்கு அனுப்புனேன். அதுக்கப்புறம் 2 மாதம் அதை பற்றி பேச்சே இல்லை. ஒரு நாள் திடீர்னு தன் பெரியம்மா அந்த இல்லத்தில் சேர்க்கப்பட்டிருக்கதாகவும் தன்னோட சார்பில் அவரை பார்த்துட்டு வர வேணும் கேட்டுட்டு இருந்தார். என் ஓய்வு நாளுக்காக காத்திருந்து இடைவெளியில் அவரிடமிருந்து விரிவான கடிதம் ஒன்று வந்தது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தனக்கு ஆப்பிரிக்காவில் வேலை கிடைச்சிதுன்னு தன்னோட லெட்டரை தொடங்கியிருந்தார் சந்திரன். அம்மா மட்டும்தான் அவருக்கு உண்டு. மொதல் 2 ஆண்டு ஆப்பிரிக்காவில் தனியாகவே இருந்தார் சந்திரன். பிறகு இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய அம்மாவையும் தன்னோடையே கூட்டிகிட்டு போயிட்டார். அம்மாவுக்கு பிரியமான சகோதரி ஊரில் இருந்தாங்க. ஏழை குடும்பம், 6 பிள்ளைகள். முடிஞ்ச வர பெரியம்மாவோடைய குடும்பத்தையும் இவர் தான் தாங்கியே வந்திருக்காரு. ஆப்பிரிக்க பெண்ணொருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்வாழ்க்கையை தொடங்கினாரு. 4 வருஷத்தில் 2 குழந்தைங்களுக்கு தந்தையானார். பேர பிள்ளைகளோட ஆனந்தமாக ஆடி பொழுதுபோக்கிய அம்மா ரொம்ப காலம் உயிரோடு இருக்கலை. மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இறந்து போனார். இந்த இடக்காலத்தில் இந்தியாவில் பெரியம்மாவுடைய நிலைமையும் ரொம்ப மோசமானது. 6 பிள்ளைகளும் 6 விதமாக வளர்ந்தாங்க. சந்திரன் அனுப்பின பணத்தை எல்லாம் தாய்க்கு தெரிஞ்சும் பாதி தெரியாமலும் பாதியமாக சாப்பிட்டு தீர்த்தாங்க. மூத்தவன் சதாகாலமும் குடிபோதையில் மிதந்தான். 2வது மகன் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் விபச்சாரத்தில் அழிச்சான். 3வது மகனும் 4வது மகனும் உள்ளூர்லேயே திருட்டு வழக்கில் அகப்பட்டு சிறையிலேருந்து தப்பிச்சு மும்பை பக்கம் ஓடி போயிட்டாங்க. பள்ளி இறுதி முடித்ததும் இராணுவத்தில் சேர்ந்து ஊரையே மறந்து போனான் 5வது மகன். 6வது பையன் ஒரு வக்கீல்கிட்ட குமாஸ்தாவாக இருந்தான். அலுவலகத்துக்கு எதிரே இருந்த சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்த ஒரு பொண்ணை பிரியம்பட்டு 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மனைவி வீட்டுக்குள்ளர வந்த உடனே பெரியம்மா வாசலுக்கு போயிட்டாங்க. மனமுடைஞ்ச பெரியம்மா தன் துக்கத்தையெல்லாம் யாரோ ஒருத்தர் மூலம் கடிதமாக எழுதி சந்திரனுக்கு அனுப்பியிருக்காங்க. பெரியம்மாவோட துயரம் தன் அம்மாவோட துயரமாக தெரிஞ்சது சந்திரனுக்கு. இன்டர்நெட்டில் தேடி தேடி பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹூடியில் இருக்க ஆஸ்திரேலியா இல்லத்தினுடைய முகவரியை கண்டுபிடிச்சி அங்கே சேர்க்கிறதுக்கான ஏற்பாடுகளை இன்னொரு நண்பன் மூலம் செய்து முடித்தார். ஒரு வருஷம் ஓடி போச்சு. மாதம் மாதம் கொடுக்க வேண்டியதை பணத்தை அங்கே இருந்தபடிக்கே நேரடியாக செலுத்திட்டு வந்தார். கொஞ்ச காலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் கனவுகள் அவரை பாடாப்படுத்துச்சு. ஜூவுக்கு போகும்போதெல்லாம் அந்த கனவு அவரை விரட்ட தொடங்குச்சு.
அந்த கூண்டுகளையும் முதியோர் இல்லங்களையும் சம்மந்தப்படுத்தி யோசித்த கணத்திலிருந்து அவருக்கு மனசுக்கு ரொம்ப பாரமாக போச்சு. பெரியம்மா பலவித விலங்குகளின் உருவத்தோட ஓரொரு முறையும் கனவுல வந்து கம்பியை பிடிச்சிக்கிட்டபடி ஏக்கத்தோட முறைச்சி பார்க்குறத அவரால் தாங்கிக்கவே முடியல. நினச்ச உடனே லீவ் எடுத்துக்கிட்டு வர்றது சாத்தியமாகவும் இல்லை. அவர் சார்பில் இல்லத்துக்கு போய் அந்த பெரியம்மாட்ட 2 வார்த்தை பேசிட்டு வரணும். இதுதான் அந்த லெட்டருடைய சாராம்சம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பஸ்ஸெல்லாம் விசாரித்து அந்த இல்லத்துக்கு கிளம்புனேன். 3 பஸ்ஸு மாற வேண்டியிருந்தது. கடைசியாக பஸ்ஸுலேருந்து இறங்கின பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை மட்டும்தான் இருந்தது. ஒரு சிகரெட்டு வாங்கி பற்ற வச்சுக்கிட்டு ஆசிரமத்தை பற்றி கேட்டேன். டீ கடைக்கார பொண்ணு குடிசைக்கு வெளியே வந்து தொலைவில் தோப்பு போல் காணப்பட்ட ஒரு பகுதியை சுற்றி காமிச்சு அதுதான் இல்லம் அப்படின்னா. அது வரைக்கும் பஸ்ஸு போகாதா? இல்லத்துக்கு இதுதான் ஸ்டாப்பு, எல்லாரும் இங்கே இறங்கி தான் நடந்து போவாங்க. நீங்கள் வெளியூரா? நான் வேடிக்கைக்காக ஆமான்னேன். வயசானவங்களை இங்கே கொண்டாந்து விட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிடுறாங்க சார். கூழோ கஞ்சியோ ஒன்றா உட்காந்து லட்சணமாக குடிக்கிறத விட்டுட்டு பணம் பணம்னு எதுக்கு தான் சார் மக்கள் அலையிறாங்களோ? காலம் ரொம்ப மாறி போச்சு சார். நல்லா கவனிச்சுக்கிடுறாங்களா இங்கே? கவனிப்புக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை சார். 100 பேர் கவனிச்சுக்கிட்டாலும் பக்கத்தில் பெத்த பிள்ளை இருந்து பார்க்குற மாதிரி ஆகுமா சொல்லுங்க? அடிக்கடி நீங்கள் போவீங்களா? காலையில் அங்கே பால் பாக்கெட் வாங்க போய் கொடுக்குறதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான். உங்கள் ஜனங்க யாராவது இருக்காங்களா சார் இங்கே? நான் வேற எகன மொகனம் இல்லாமல் ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஜனங்க யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தருக்கு வேண்டியவங்க இருக்காங்க. சிரிப்போட சிகரெட்டை அணைச்சிட்டு அவட்ட பாய் சொல்லிட்டு நடக்க தொடங்கினேன். அவளுடைய தமிழ் திருவண்ணாமலை பக்கத்து மொழியை போல இருந்தது. பெங்களூரின் பல புறநகர்களில் இப்படிப்பட்ட பல குரல்களை கேட்டிருக்கேன். நமக்கு பழக்கமான குரல் ஏதாவது காதில் விழாதான்னு நினச்சபடி நடக்கும்போதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி ஒரு குரல் ஒலித்து அரைக்கணம் நிறுத்திடும் நம்மளை. மஞ்சளாக பூ பூத்த சின்ன சின்ன முட்செடிகள் ரெண்டு பக்கமும் இங்கேயும் அங்கேயுமா அடர்ந்திருந்துச்சு. அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத குருவிகள் எல்லாம் கிளையிலையும் தாவி தாவி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. கட்டாந்தரையாக இருந்த இடத்துல சில பிள்ளைகள் கிரிக்கெட் ஆடினபடிக்கு இருந்தாங்க. அந்த பாதை முடிகிற இடத்துல ஆஸ்திரேயான்னு எழுதப்பட்ட பெயர் பலகை கண்ணில் பட்டுச்சு. அதையொட்டி உடனடியாக சுற்றுச்சுவர் தொடங்கியது. சுவருடைய மேல் விளிம்பு தெரியாத வகையில் சிவப்பு காகித பூக்கள் அடர்ந்து பூத்திருந்தது. எல்லா இடங்கள்லையும் அதோட கிளைகள் படர்ந்துருந்துச்சு. வாசல்ல இருந்த கேட் கீப்பர்கிட்ட விவரம் சொல்லி உள்ளே நுழைஞ்சேன். பெரிய பூந்தோட்டத்தில் நுழைஞ்சதை போல இருந்தது. கண்ணில் பார்க்குற இடமெல்லாம் வகை வகையான நிறங்களில் பூக்கள் பூத்திருந்தது. 2 வேலைக்காரங்க மரங்களுக்கு கீழே உதிர்ந்திருந்த இலையெல்லாம் கூட்டி சேகரித்தபடி இருந்தாங்க. பூந்தோட்டத்தையொட்டி பச்சை கம்பளத்தை போல பளபளக்கிற பெரிய புல்வெளி.
பெரிய நிழற்குடையோட கீழே வட்டமாக வடிவமைக்கப்பட்ட சிமெண்ட் பெஞ்சுகள், அழகான சுற்றுச்சுவர், சிலைகளோட எளிய முறையில் இருந்த கோவில், தேவாலயம், தொழுகை கூடம், கையில் கோலேந்தி நடக்கிற மூதாட்டி ஒருத்தியையும் முதியவர் ஒருத்தரையும் கரம் பற்றி நடத்தி செல்கிற ஒரு சின்னஞ்சிறுவனைப் போல சிலைகள் பீடத்தில் வீட்டிருந்துச்சு. அதை சுற்றியும் அழகான பூச்செடிகள், பிறகு வட்டமான பளிங்கி தொட்டி, அதுக்குள்ளே பல உயரங்களில் பொருத்தப்பட்ட நீரூற்றுகள்லேருந்து நீர் பீச்சி அடிச்சுக்கிட்டு இருந்தது. எதிரில் ஒரு சின்ன கண்ணாடி கூடம், உள்ள 4-5 மேசைகள், கூடத்தின் மீது பலவிதமான கொடிகள் படர்ந்து பச்சை பசேல்னு காணுச்சு. பின்னால் விரிந்த வெளியில் கச்சிதமாக வடிவமைக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட சிறு சிறு இல்லங்கள் எல்லாமே ஓட்டு வீடுகளுக்குரிய அமைப்பில் கட்டப்பட்டது. மறுபுறம் மருத்துவமனை, வேறொரு புறத்தில் உடல் எரிமையம். அதன் புகைப்போக்கி மேகத்தை தொடுவதைப் போல மிக உயரமாக எழுப்பப்பட்டிருந்தது. அங்கங்கே வாகன நிறுத்தங்கள், பக்கவாட்டில் நடப்பதற்கு தோதான கிளைப்பாதைகள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தபடி மெதுவாக நடந்தேன். தாமதமாக தான் கட்டிட அமைப்புகளை கவனித்தேன். எல்லாமே தரையோடு ஒட்டுனது. படிக்கட்டுகளோ மாடிப்பகுதியோ எங்கேயுமே இல்லை. முதுமையின் சக்தியை கருத்தில் கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் அந்த இடத்தின் தனிமை விசித்திரமான ஒரு உணர்ச்சியை என் மனதில் பரப்பியது. ஆழ் மனசில் என்ன அறியாமலேயே ஒருவித அச்சம் பரவுறதை உணர்ந்தேன். நீரூற்றுக்கு இடது பக்கமாக இருந்த விசாரணை மையத்துக்குள்ளர போனேன். அந்த அறையின் உள்சுவர் முழுக்க அழகான புகைப்படங்கள் ஒட்டப்பட்டிருந்துச்சு. சிறு சிறு வாக்கியங்களை கொண்ட அட்டைகள் சொருகப்பட்டிருந்துச்சு. தயக்கத்தோட பார்வையை அங்கும் இங்கும் படர வைத்தபடி திரும்பின போது ஒரு மேசையின் பக்கம் கம்ப்யூட்டருக்கு முன்னால் உட்காந்துருந்த ஒரு இளம் பெண்ணின் புன்னகையை பார்க்க நேர்த்தது. ஒரு நிமிஷம் அந்த புன்னகையை ஒரு சிற்பத்தின் புன்னகையான நேர்த்து பார்த்து மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டேன். பிறகு மெல்ல அவளை நெருங்கி என்னிடம் இருந்த குறிப்புகளை கொடுத்தேன். தையல் நாயகி S7. என்னோட குறிப்பை வாங்கி படிச்சுட்டு அவள் இருக்கையிலேருந்து எந்திரிச்சு வெளியே வந்தா. குடில்கள் தொடங்கும் பகுதி வரைக்கும் கூடவே வந்து நான் செல்ல வேண்டிய திசையையும் திரும்ப வேண்டிய இடத்தையும் சுட்டி காட்டிட்டு போனான். அவள் காட்டின திசையில் நடக்க தொடங்கினேன். எல்லா இல்லங்களும் ஒரே விதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இல்லத்துக்கு முன்னால் மொசைக்கற்கள் பதிக்கப்பட்ட சின்ன முத்தம், ஒரு சின்ன நிழல் குடை, அதன் கீழே ஒரு சாய்வு நாற்காலி, அதை சுற்றி சின்ன தோட்டம். தோட்டத்தில் சூரியகாந்தி பூக்களின் மஞ்சள் இள வெயிலில் மின்னிக்கிட்டு இருந்தது. தற்செயலாத்தான் ஒரு இல்லத்தின் ஜன்னல் பக்கமாக என் பார்வை போனது. ரெண்டு கண்கள் என் மீது பதிந்திருந்தது. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அது என்னத்தான் பார்க்குதான்ற சந்தேகத்தில் மீண்டும் அந்த திசையில் பார்த்தேன். வச்ச விழி வாங்காமல் அந்த பார்வை என் மீதே நிலகுத்தி இருந்தது. தோல் சுருங்கிய அம்முகத்தையும் எதையோ யாசிக்கும் அக்கண்களையும் நீண்ட கணங்களுக்கு என்னால் பார்க்க முடியவில்லை. உடனடியாக திரும்பி மற்ற இல்லங்களின் பக்கம் பார்வையை செலுத்தினேன். உண்மையிலேயே என்னுடைய பதற்றம் அதிகமாயிருச்சு. ஒவ்வொரு ஜன்னலின் பக்கத்திலும் இரு கண்கள்.
நைந்து தளர்ந்து விழிக்குழியிலிருந்து உயரும் பார்வை. பாதையை பார்த்தபடி வேகமாக நடக்க தொடங்கினேன். யாரோ என்னை கூப்பிடுறது போல இருந்தது. தயக்கத்தோட திரும்பி பார்த்தேன். யாரையும் காணலை. அடையாளம் காட்டிய பெண்ணை கூட இறக்கி வைத்துட்டு போன பெரிய பெரிய எந்திரங்களைப் போல நிமிந்து கூட பார்க்க முடியாத அளவு நெஞ்சில் அச்சம் துளிர்த்ததை ஆச்சரியமாக உணர்ந்தேன். மறுகணமே என்னுடைய பகுத்தறிவு மூளை விழிச்சு அந்த அச்சத்தை விரட்டுனுச்சு. அந்த இடத்தின் விசித்திரம் ஒரு சின்ன சத்தம் கூட காதில் விழலைன்றது தான். ஒரு தும்மல் சத்தம் கூட கேட்கல. நம்பரை சரி பார்த்து அழைப்பு மணியை அழுத்தினேன். என் புலன்கள் இல்லத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய துணிகள் உரசுற ஒலியையோ செருப்பு அழுந்துற சத்தத்தையோ ஒரு ஒரு நிமிஷமும் எதிர்பார்த்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே கேட்கல. மறுபடியும் மணியை அழுத்தலான்னு நினச்ச நேரத்தில் கதவு சட்டுன்னு திறந்தது. வெளிப்பட்ட அந்த உருவத்தோட தோற்றம் என்னை ஒரு கணம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குனது. உருக்குலைந்த சதைக்கோளத்துக்கு கையும் காலும் முளைச்சது போல இருந்தது அந்த தோற்றம். என்னுடைய இதயம் வெகு வேகமாக துடிக்க தொடங்குச்சு. தையல் நாயகின்றது நீங்கள் தானேம்மா? கேட்க நினச்ச கேள்வி நெஞ்சிலிருந்து எழாமல் வறட்சி தொண்டையை அடைச்சிது. எச்சில கூட்டி விழுங்கி ஈரத்தை படர வைத்த பிறகுதான் சகஜமாக கேட்க முடிஞ்சுது. என் கேள்வியே அவங்க காதில் வாங்கிக்கல. அவங்க கண்ணு மட்டும் அசைஞ்சுது. என்னையே ஆராயிறது போல உத்து பார்த்தாங்க. நான் மறுபடியும் தையல் நாயகின்றது நீங்கள் தானே அப்படின்னு. அவர் மேலும் நெருங்கி வந்து ம் அப்படின்னு என் பக்கம் செவியை கொடுத்தார். என் கேள்வியை மறுபடியும் நான் கேட்க வேண்டியிருந்தது. என் சின்ன புள்ள தான் இங்கே கொண்டாந்து விட்டுட்டு போனான், அப்புறம் வரவே இல்லை. தொடர்பு இல்லாமல் பேசியபடி அவர் உள்ளே திரும்பினார். அவரை தொடர எனக்கு அச்சமாக இருந்தது. அதை தள்ளி வச்சுட்டு தான் நான் அவரை தொடர்ந்து பின்னாடி போனேன். அந்த இல்லம் ரொம்ப தூய்மையாக இருந்தது. டெட்டால் மணம் கமழ்ந்தது. சுவத்தில் இயற்கை காட்சிகளின் ஓவியம் ஒரு புறமும் குழலூதும் கிருஷ்ணனின் படம் மறுபுறமும் ஒட்டப்பட்டிருந்தது. அப்பால கம்பியிட்ட ஜன்னல், வெளிப்புற காட்சிகளும் மேகங்களும் அசையும் மரக்கிளைகளும் படம் படமாக தெரிஞ்சுது. மறுபுறம் குளியலறையும் கழிப்பறையும் இருந்தது. ஜன்னல் ஓரமாக இருந்த கட்டில் பக்கத்திலேயே மருந்து மேசை, மூலையில் தொலைக்காட்சி பெட்டி. என்னுடைய உடம்பு பதறதை உணர்ந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அடி வயிற்றில் குளிர்ச்சி பரவி உறையிறதை என்னால் நம்பவே முடியலை. அவரை பார்த்துக்கிட்டே நின்னேன். தோல் சுருங்கின முகம், ஒடுங்கின கண்கள், வெள்ளையாக புரண்ட நீண்ட கூந்தல் அள்ளி கொண்டையாக கட்டப்பட்டிருந்துச்சு. பார்க்க பார்க்க முதல்ல அந்த கண்ணு கொடுத்த பயம் மறைஞ்சு குழப்பமாகவும் கலவரமாகவும் உணர்ந்தேன். சட்டுன்னு என் பக்கமாக விரலை நீட்டி, நீங்கள் யாரு? உங்கள் தங்கச்சி பையன் சந்திரனுக்கு சிநேகிதன்னா. சந்திரன் சந்திரன் தெரியும் இல்லையா? கொஞ்சம் சத்தமாக நான் சொன்னேன். ஆனால் என் ஒலிகள் எதுவும் கேட்காத உலகத்தில் அவர் இருந்தது ஆச்சரியத்தை தந்தது. கட்டிலில் உட்காந்தபடி உதடுகளை ஈரப்படுத்திக்கிட்டார். கோடு கோடாக எழுந்த சுருக்கங்களின் நீட்சி உதடுகள் வரை தாக்கியிருந்தது. 6 ஆம்பளை பிள்ளைங்க பெற்று என்ன பிரயோஜனம் சொல்லு? ஊர் உலகத்தில் பிள்ளைங்க தலையெடுத்து பெத்தவங்களை காப்பாற்றும்னு பேர். நான் பெத்ததுங்க எல்லாமே அதுக்கு நேர்மாறாக போச்சிங்க. ஒவ்வொருத்தனா போகும்போது கடைசி பையன் பார்த்துக்குவான்னு இருந்தேன். அவனும் இங்கே கொண்டாந்து தள்ளிட்டு போயிட்டான். என் தங்கச்சி பையன் வெளிநாட்டில் இருக்கான். அவன் தான் இதுக்கான ஏற்பாடெல்லாம் கவனிச்சுக்கிறான்.
உங்கள் தங்கச்சி பையன் சந்திரன் சிநேகிதன் நான். அவர் தான் உங்களை பார்த்துட்டு வர சொல்லி அனுப்புனாரு. பதில் சொல்லலை. என்னுடைய சொற்கள் அவர் மூளையை தொடவே இல்லைன்னு தோணுச்சு. ஜன்னல் வழியே தெரிகிற பனை மரங்களின் அசைவையே ரொம்ப நேரம் பார்த்தபடி உட்கார்ந்திருந்தேன். அவருடைய மௌனம் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த காலத்தில் எங்களுக்கு பெரிய பலசரக்கு கடை இருந்துச்சு. வில்வண்டி வச்சிருந்தார் அவர். எங்கே போனாலும் நாங்கள் அதில் தான் போவோம். அவராகவே ஒரு கதையை திடீர்னு சொல்ல தொடங்கினார். அவரை பெண் பார்க்க வந்தது, திருமணம் நடந்தது, செழிப்பான முறையில் நடந்த வியாபாரம், வரிசையாக பிறந்த பிள்ளைகள், சந்தையில் யார் பிடியையோ விலக்கி கொண்டு ஓடோடி வந்த எருதுகளின் முரட்டுத்தனமான தாக்குதலால் நேர்ந்த மரணம் என அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போனார். பிறகு ஒரு குணம் நிறுத்தி, நீங்கள் யாரு அப்படின்னார். நான் நிதானமாக மறுபடியும் என்னை பற்றின தகவல்களை சொன்னேன். அவர் கண்கள் என் மீது படிந்தனவே தவிர என் சொற்களை கேட்டுக்கொண்ட சுவடுகளே அந்த முகத்தில் தெரியவில்லை. உங்களை இங்கே நல்லா கவனிச்சுக்கிறாங்களா? சந்திரனுக்கு ஏதாவது சொல்லணுமா? அவர் எந்த விதமான பதிலும் சொல்லலை. என் மனம் அதிர்ச்சியில் உரைய தொடங்குச்சு. ஒரு சிற்பத்துக்கு முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது போல சங்கட உணர்வு வந்தது. நான் அவர் புருவங்களை கவனிச்சேன். வெளுத்து வளைஞ்சிருந்தது. கண்கள் மட்டும் எமச்சபடி இருந்தது. சட்டுன்னு அவர் மறுபடியும் பேச தொடங்கினார். அவருக்கு நான்னா ரொம்ப உசுறு. எங்கள் வீட்டுக்கு போய் திரும்பி வந்தாலும் கையில் பூ இல்லாமல் வரமாட்டார். சமயக்கட்டுக்கு வந்து அவர் கையாலேயே தலையில் வச்சுட்டு போனாதான் அவருக்கு நிம்மதி. ஒரு நாள் அவர் எனக்கு பூ வச்சு விடுறதை என் மாமியார்காரி பார்த்துட்டா. சம்சாரி இருக்கிற இடமா இல்லை அவிசாரி இருக்கிற இடமான்னு ஒரே சத்தம். எவளுக்காவது இங்கே கண்ணியமாக இருக்க தெரியுதா, தாசி மாதிரி கொண்டை போட்டு பூ வச்சுட்டு திரியிறாளுங்கன்னு பேசிக்கிட்டே இருந்தா. அவர் உடனே பின்பக்கமாக போயிட்டார். நான் சத்தம் காட்டாமல் அடுப்பு வேலையை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுலேயும் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சி பேச ஆரம்பிச்சிட்டா. என்ன நெஞ்செழுத்தம் பாரு இவளுக்கு, எப்போ எப்போ நான் அலையிறா வெறி பிடிச்ச கழுதன்னு சொல்லிக்கிட்டே உள்ளே வந்தா. என் தலையில இருந்த பூவை பிடுங்கி எரியிற அடுப்பில் போட்டுட்டா. அவர் கண்களில் தார தாரையாக கண்ணீர் வழிஞ்சபடி இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்னால் பறித்து தீயிலிட்ட பூ இன்னும் தன் கண் முன்னால் எரிவது வதங்குவதைப் போல தேம்பி தேம்பி அழுதார். உதடுகள் கோணிக்கொள்ள அவர் அழுத கோலத்தை ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. சங்கடமாக இருந்தது. அழுகையின் உச்சத்தில் அவர் சொன்ன சொற்கள் எதையுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. மனம் பதற்றமடைந்து கொஞ்சம் ஆசுவாச நிலைக்கு வந்த பிற்பாடு சந்திரனை பற்றி அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுவோன்னு முயற்சி பண்ணது பூரா எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். கடைசியில் எழுந்து வெளியே வர போகும்போது நீங்கள் யார் அப்படின்னு மறுபடியும் என்னை கேட்டார். சில நொடிகள் கதவுல சாஞ்சபடி அந்த கண்களையே பார்த்தேன். அந்த இல்லங்களின் ஒவ்வொரு ஜன்னல்களிலும் தென்பட்ட கண்களையெல்லாம் மறுபடியும் நினச்சி பார்த்தேன். ஒரு கணம் கூட என்னால் அங்கே நிற்க முடியல. வேக வேகமாக இல்லத்தை விட்டு வெளியேறினேன். கச்சிதமாக வளைந்து நீளும் சாலைகளையும் புல்வெளிகளையும் நீரூற்றுகளையும் தாண்டி நுழைவாயில கடந்து தரையில் கால் வச்ச பின்னாடி தான் சீராக கொஞ்சம் மூச்சு விட முடிஞ்சுது. என் வேதனையை சந்திரனுக்கு எப்படி தெரியப்படுத்துறன்ற கவலையை முத முதல்ல என் மனசு உணர தொடங்கியது.
கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு பாவண்ணன் அவர்கள். இந்த கதை ஆரம்பத்தில் இவருடைய கட்டுரையை யாருமே படிக்கலை அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை முதல் பேராவில் படிக்க ஆரம்பித்தோடனே எனக்கும் அந்த வார்த்தைகள் ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி இருந்தது. நல்ல கதைகளையாக தேடி பிடிச்சி வாசகர்களுக்கு வாசிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் செய்துக்கிட்டு இருக்கேன். என்னவோ ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுறனோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நிறைய வியூஸ் எல்லாம் ஒன்றும் போக மாட்டேங்குது. பட் எனக்கு பிடிச்சது இது, தொடர்ந்து செய்துக்கிட்டு இருப்போம், முடிஞ்ச வரைக்கும் செய்வோம் அப்படின்ற அளவுக்கு நல்ல கதைகளை உங்களுக்கு தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.